அமைதியின் தூதுவர்களாக சிறுவர்களை ஊக்குவித்தது சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான சிறுவர் தினம் உலகை வழிநடாத்த அன்பால் போசியுங்கள் எனும் கருப்பொருளில் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது. சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகத்தின் சிறுவர் தினமானது மன்னார் இலுப்பைக்கடவை அந்தோணியார்புரத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பத்து பதினெட்டு சனிக்கிழமையன்று கொண்டாடப்பட்டது. நிகழ்வின் ஆரம்பத்தில் சிறுவர்களை பாதுகாக்கவும் சிறுவர் உரிமைகளை வலியுறுத்தவும் அவர்களுக்கான கல்வி பாதுகாப்பு முக்கியத்துவத்தை உறுதிப்படுத்தவும் விழிப்புணர்வு பேரணி இடம்பெற்றது. இப்பேரணி மன்னார் யாழ்ப்பாண பிரதான வீதியில் ஆரம்பிக்கப்பட்டு சிறுவர்கள் தொடர்பான விழிப்புணர்வு பதாதைகளை தாங்கி சிறார்களும் பெற்றோர்களும் நடைபவனியாக அரங்க நிகழ்வுகள் இடம்பெற்ற அந்தோணியார் ஆலயத்தை வந்தடைந்தனர். பேரணியில் சிறுவர்கள் குருக்கள், கன்னியாஸ்திரி, மருத்துவர், பொருளியலாளர், ஆசிரியர் உள்ளிட்ட பல்வேறு தொழில் வகைகளை பிரதிநிதித்துவப்படுத்தும் வேடங்களில் பங்கேற்றனர். இந்த ஊர்வலம் சிறுவர்களின் கனவுகளையும் இலக்கின் மீது கொண்ட அர்ப்பணிப்பையும் வெளிப்படுத்தி அமைந்திருந்தமை சிறப்பம்சமாகும். மேலும் பாடல், கவிதை, நடனங்கள் உள்ளிட்ட கலை நிகழ்ச்சிகள் மூலம் சிறுவர்கள் தங்களின் திறமைகளை வெளிப்படுத்தியிருந்தனர். சிறுவர்களின் கனவுகளையும் திறமைகளையும் வெளிப்படுத்தி ஒன்றிணைந்த வாழ்வு, பரஸ்பர மரியாதை மற்றும் சமூக ஒற்றுமையின் மதிப்புகளை ஊக்குவிப்பதை நோக்கமாக கொண்டு நடைபெற்ற இச்சிறுவர் தின நிகழ்வில் அமலமரி தியாகிகள் சபையின் யாழ் மாகாண முதல்வர் உயர் அருட்பணி போல் ஜெயந்தன் பச்சைக் அமதி அவர்களும், அமலமரி தியாகிகளின் யாழ் மாகாண நிதியாளர் அவர்களும், மாந்தை மேற்கு பிரதேச செயலகத்தின் சிறுவர் உரிமை மேம்பாட்டு உத்தியோகத்தர் அவர்களும், அந்தோணியார்புர அபிவிருத்தி உத்தியோகத்தர் அவர்களும், மன்னார் இலுப்பைக்கடவை மகாவித்தியாலயத்தின் அதிபர் அவர்களும், அந்தோணியார்புர பங்கு தந்தை அவர்களும், சமாதானத்திற்கும் நல்லிணக்கத்துக்குமான பணியகத்தின் இளைஞர் மற்றும் மகளிர் அணியினரும் பெற்றோர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து சிறப்பித்தனர். அமைதி, நல்லிணக்கம் மற்றும் சிறுவர்களின் முழுமையான வளர்ச்சிக்காக கனவிலிருந்து இலக்கை நோக்கி என்ற தலைப்பில் இடம்பெற்ற இந்த சிறுவர் தின கொண்டாட்டம் சிறுவர்களின் மனங்களில் நம்பிக்கையின் ஒளியையும் அமைதியின் பாதையையும் நிலைப்படுத்தியுள்ளது.
சிறுவர்களின் எதிர்காலம், சிறுவர்களின் எதிர்காலம், கல்வி ஒன்றே, சிறுவர்களின் எதிர்காலம்.